காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியினில் நோக்க. ஓம் சரவணபவ. அன்பு ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கடவுள் முருகனோட அருள் நமக்கோ நம்ம வீட்லேயோ இருந்துச்சுன்னா ஒரு சில அறிகுறிகள்லாம் இருக்கும். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக யாராச்சும் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படின்ற அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா விதமான ஆன்மீக சம்மந்தமான செய்திகள் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். முருகன் துணை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூஜை அறையில் நம்ம சாமி கும்பிடும்போது நமக்கே தெரியாமல் நம்ம கண்ணுலேருந்து கண்ணீர் வரும். உடம்பெல்லாம் புல்லரிக்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி சாமி கும்பிடும்போது மட்டும்தான் இந்த மாதிரி உணர்வுகள் வெளிப்படும். இந்த உணர்வுகள் இருந்தால் முருகக் கடவுள் நம்ம கூட தான் இருக்கிறாரு அப்படின்ற அர்த்தம். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நம்மளுக்கு. என்னடா நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கே அப்படின்னு மனசில் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பாரம் இருக்கும். அந்த டைமில் நம்மள்ட்ட வந்து யாராச்சும் ஒருத்தவங்க வந்து பேசுவாங்க. பேசுனாங்கன்னா நம்மளோட மனசு பாரம்லாம் குறையும் அப்படின்லாம் நம்மளுக்கு தோணும். அந்த டைமில் யாருன்னே தெரியாதவங்க கூட வந்து பேசுவாங்க. பார்த்திங்கன்னா அவங்களோட பேர் முருகனோட பேராக தான் இருக்கும். ஏதாச்சும் ஒரு வகையில் பார்த்திங்கன்னா அந்த பேர் வந்து முருகனோட பேராக இருக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு நிறையா டைம் நடந்திருக்கும். இதுக்கு காரணமும் முருகர் தான். யாராச்சும் ஒருத்தவங்க மூலமாக நம்மக்கிட்ட வந்து சொல்ல வேண்டியதை வந்து கண்டிப்பாக சொல்லுவார். நம்ம வெளியில் எங்கேயாச்சும் போகும்போது பஸ்ஸில் பைக்கில் ட்ராவல் பண்ணும்போது நமக்கு முன்னால் பார்த்திங்கன்னா முருகனோட வாசகங்கள்லாம் நம் முன்னால் போகிற வண்டியில் பைக்கில் காரில் எல்லாம் இருக்கும். இது நான் வந்து ரொம்ப உணர்ந்திருக்கேன். யாமிருக்க பயமேன், வேலும் மயிலும் துணை, ஓம் சரவண பவ, இந்த மாதிரி அவரோட மந்திரங்கள் வந்து நம்ம கண்ணு முன்னால் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். இதுவும் ஒரு காரணம்தான், முருகர் நம்ம கூட தான் இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக.
நம்ம மனசுக்குள்ளே அடிக்கடி கோவில் போகணும், முருகரை பார்க்கணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் தோன்றும். இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இருந்துச்சுன்னா முருகரோட அருள் வந்து நம்மளுக்கு பரிபூரணமாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நம்மளும் இதுக்கு முன்னால் எப்படி இருந்தோமோ தெரியாது, முருகர் கோயிலுக்கு போகணும், அவரோட மந்திரங்களை உச்சரிக்கணும், கந்த சஷ்டி படிக்கணும், வேல்மாறல் படிக்கணும், அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் நம்மளுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் நம்மளுக்கு வரும்போது முருகரோட அருள் வந்து நம்மளுக்கு எப்பயுமே இருக்கும். முருகர் நம்ம கூடயே இருக்கிறாரு, நம்ம எங்கே போனாலும் நம்ம கூட வர்றாரு. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் முருகரோட மந்திரங்களை உச்சரிங்க, கந்த சஷ்டி கவசம் படிங்க, வேல்மாறல் படிங்க, திருப்புகழ் படிங்க. முருகரோட அருள் கட்டாயம் நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் நான் சந்திக்கிறேன். காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க. ஓம் சரவண பவ.